ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Nambaaathuperiyava channel subscribe பண்ணுங்க.
ஜீவன்முக்தி மகானந்த சாட்சிபூதாய யோகினே மகாஸ்வாமி கனிஷ்டாய சிவார்யாய நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ சிவன் சார் சத்குருவே போற்றி. ஹரித கோத்திரத்தில் அவதரித்த அப்பனே போற்றி. ருக்வேதியரே போற்றி. ஹோய்சால கன்னட அந்தண உத்தமரே போற்றி. ஐயன் கோவிந்த தீக்ஷிதர் வமசத்தித்த மணி விளக்கே போற்றி. அன்னை மகாலட்சுமி ஈன்றெடுத்த கண்மணியே போற்றி. சுப்பிரமணியர் குலக்கொழுந்தே போற்றி. அனுஷத்தில் அவதரித்த அண்ணலின் அனுஜரே போற்றி. மூத்தோன் புகழும் சதாசிவமே போற்றி. ஈச்சங்குடியில் உதித்த இளஞாயிறே போற்றி. பூசத்தில் பூத்த புண்ணியரே போற்றி. மாந்தர்கருளவே மானிட உருட்கொண்ட மகேசா போற்றி. மெல்லிய வடிவம் கொண்ட வல்லவரே போற்றி. ஐம்பொறியை அடக்கியாண்ட அதிசயமே போற்றி. வெண்காடு வாசப்பிரியரே போற்றி. பரமசிவேந்திர சத்குரு பரமபக்தரே போற்றி. சதாசிவ பிரம்மத்தின் அருட்கொடையே போற்றி. இல்லறம் துறந்த நற்துறவியே போற்றி. பெற்றோர் கடன் மறவா பெருமகனே போற்றி. ஈன்றவரும் வணங்கத்தக்க தயாபரனே போற்றி. ஈன்ற சந்ததியற்ற இறைவா போற்றி. அரையாடையில் அமர்ந்த நிறைவே போற்றி. முக்தாசனத்தமர்ந்த முழு முதலே போற்றி. பரதேசியாய் காட்சியளிக்கும் பரம்பொருளே போற்றி. காஷாய ருத்ராட்ச ரூபம் கடந்த ருத்ரனே போற்றி. தீக்ஷண்ய விழிநோக்கின் தீர்க்கதரிசியே போற்றி. வியர்க்காத திருமேனி விந்தையே போற்றி. இமைக்காத விழி கொண்ட இயமையே போற்றி. சக்கர ரேகை கொண்ட சங்கரா போற்றி. அருணாச்சல அக்னி அம்சமே போற்றி.
உடல் உணர்ச்சியற்ற உன்னதரே போற்றி. அன்னபானம் அருந்தா அற்புதமே போற்றி. உடலில்லா இயக்கத்தை கொண்டவரே போற்றி. தண்ணீர் காணா தணல் மேனியரே போற்றி. அன்னத்தை ஔஷதம் போல் ஏற்ற அண்ணலே போற்றி. விஷத்தை விழுங்க வல்ல வித்தகா போற்றி. பசிதாகம் மற்ற பரமதயாளா போற்றி. பாதம் பதியாமல் நடந்த பராபரனே போற்றி. ஜோதிஷ சாஸ்திர நிபுணரே போற்றி. நவக்கோள் நட்பு நாடாத நாயகரே போற்றி. நந்தவன பணியும் தெய்வீகமென்று உணர்த்திய உயிரே போற்றி. தன்னுள்ளே தர்க்கித்து தன்னை உணர்ந்தாய் போற்றி. உணர்ந்த உண்மையை ஊட்டிடும் உன்மத்தா போற்றி. யோகியருள் மகாயோகியே போற்றி. ஞான விஞ்ஞானியே போற்றி. பரம்பொருள் வசமான பூரணமே போற்றி. ஒருமையில் ஒன்றிய உன்னதமே போற்றி. அணுவிற்கப்பாற்பட்ட அணுவே போற்றி. அமானுஷ்ய சக்தி கொண்ட அதிமானுஷரே போற்றி. அளப்பில்லா ஆனந்த பெருவெளியே போற்றி. மறக்க நினைக்க வல்ல துறவியே போற்றி. தெய்வத்தின் தோழனே சுந்தரரே போற்றி. பாப புண்ணியமற்ற பரிசுத்தமே போற்றி. குறியற்ற குணக்குன்றே போற்றி. முக்காலமும் உணர்ந்த முனிவரே போற்றி. எக்காலமும் நிலைத்த நிதியே போற்றி. அனைத்தும் அறிந்த அமைதியே போற்றி. நிரந்தர இல்லம் தவிர்த்த நீழலே போற்றி. விளம்பரம் விரும்பா விமலரே போற்றி. பெருமை அணுகவிடா இளையவரே போற்றி. எங்கும் நிறைந்த பிரகாசமே போற்றி. இன்னிசை வித்தகரே போற்றி. மும்மொழி அறிந்த முழுமையே போற்றி. பன்முக தோற்றம் கொண்ட இன்முகமே போற்றி. மரணம் தவிர்க்கும் அமரரே போற்றி. சான்றோர் சரித்திர உபதேசகரே போற்றி. விழிப்பிலும் நினைவை அகற்றியோய் போற்றி. உன்னத கீர்த்தி உள்வைத்தோய் போற்றி. வேற்றுமை அறியா ஒற்றுமையே போற்றி. ஜீவ காருண்ய கருணாகரரே போற்றி. விருப்பு வெறுப்பு அற்ற நேசரே போற்றி. அற்புதம் பல புரியும் பொற்பதமே போற்றி. சாந்தி அளிக்கும் பிரசாந்தமே போற்றி. மறையுள் மறைந்த மாணிக்கமே போற்றி.
அன்பர்கள் அகத்துறையும் அன்புறவே போற்றி. வேங்கடத்தக்கது அறிவாய் போற்றி. வேண்டிய முழுதும் தருவாய் போற்றி. அக்ஷய பாத்திரம் அளிக்க வல்ல அருணனே போற்றி. பாசப்பற்று அறுக்கும் பரஞ்சுடரே போற்றி. பிறவிப்பிணி அறுக்கும் அருமருந்தே போற்றி. நிர்மல ஹிருதயம் அமர்வாய் போற்றி. வல்வினை ஒழித்த வள்ளலே போற்றி. விதியை மாற்ற வல்ல வேந்தரே போற்றி. ஏணிப்படி மாந்தரில் உயர்வேத சாரத்தை வடித்தாய் போற்றி. ஏன் இப்படி என்ற மாந்தர்களை ஏணிப்படிகளில் ஏற்றுவாய் போற்றி. பண்டிதர்கள் போற்றும் பாவனரே போற்றி. சர்வ சுலபரே போற்றி. யதார்த்தம் உணர்த்திய உண்மையே போற்றி. அகந்தையை அழிக்க வல்ல அடக்கமே போற்றி. அஞ்ஞான இருள் அகற்றும் அருட்ஜோதியே போற்றி. அழுக்காறு அகற்றும் ஒழுக்கமே போற்றி. அப்பழுக்கற்ற நேர்மையின் நேர்த்தியே போற்றி. நேர்த்தியை நிலைக்க வைத்த நிர்மலரே போற்றி. மனமாசு அகற்றும் மாசிலாமணியே போற்றி. மௌன குருநாதரே போற்றி. அருள்வாக்கு உதிர்க்காத ஆனந்த திருவடியே போற்றி. தருணம் அறிந்து அருள்வீரே போற்றி. சின்மயானந்த சிவமே போற்றி. பாக்கியம் செய்தோர் தரிசிக்கும் பரம பாக்கியமே போற்றி. வரம் அருளும் கரமலர் கற்பகமே போற்றி. ஏகாந்தத்தில் அமர்ந்த வேதாந்தமே போற்றி. பக்தி ஞான கடல் விளைந்த நல்முத்தே போற்றி. ஞானக்கேணி ஊற்றே போற்றி. கலியுக ரிஷ்ய ஸ்ருங்கரே போற்றி. ஆகாசத்தில் ஒன்றிய ஒப்பிலா மணியே போற்றி. திருவாசகத்தின் சிவசாகரமே போற்றி. பாதகமலம் அகற்றும் பாதகமலமே போற்றி போற்றி. சத்குரு சிவன் சார் திருவடிகளே போற்றி போற்றி போற்றி. ஓம் ஜீவன் முக்தி மகானந்த சாட்சிபூதாய யோகினே மகாஸ்வாமி கனிஷ்டாய சிவார்யாய நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ சத்குரு சிவன் சார் சரணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் ஸ்ரீ சிவன் சார் சத்குருவே நீங்காதான் தாழ்வாழ்க.